paalabishekam பண்றது, தயிர் அபிஷேகம் பண்றது, நெய் அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதன் மூலமாக அங்கே வரக்கூடிய அந்த ஹீட் எனர்ஜியானது தணிக்கப்படுகிறது. ஒரு சரியானபடி அந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் இல்லை எண்ணெய் காப்பு செய்யாத அந்த சிலைகளுக்கு பார்த்தோம்னா மேலிருந்து அப்படியே உறிஞ்சிண்டே வரும். ஒரு சில உரிச்சுக்கிட்டே வரும், தோல் உரிக்கிற மாதிரி உரிச்சுக்கிட்டே வரும். கொஞ்ச நாள்ல பார்த்தோம்னா அந்த சிலையானது பின்னப்பட்டு விடும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தா ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இறை மூர்த்தங்களுக்கு வெண்ணெய் காப்பு ஏன் சாற்றப்படுகிறது என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த நேயர் வெண்ணெய் காப்பினை கேட்கிறாரா அல்லது எண்ணெய் காப்பினை கேட்கிறாரா என்பது புரியவில்லை. பெரும்பாலும் இறை மூர்த்தங்களுக்கு எண்ணெய் காப்பினைத்தான் செய்வார்கள் தெரியுமா? எண்ணெயை ஃபுல்லா தடவி வச்சிருப்பா. சந்தனாதி தைலம்னு சொல்லுவாங்க. அந்த சந்தனாதி தைலத்தை முழுக்க முழுக்க தடவி விடுவார்கள். அதே மாதிரி நல்லெண்ணெயும் சேர்த்து தடவுறவாளும் இருப்பா. நல்லெண்ணெயும் தடவுவா, சந்தனாதி தைலம்னு ஒன்று தனியா விற்கும். அது எதுக்குன்னு சொன்னா அந்த இறை மூர்த்தங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த மூர்த்தங்களிலே அதை காப்பாக தடவி வைத்திருப்பார்கள். அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சுதான் பாக்கி அபிஷேகங்கள்லாம் பண்ணுவா. அதே மாதிரி வெண்ணெய் காப்பு அப்படிங்கறத யாருக்கு போடுவான்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஞ்சநேய சுவாமிக்கு. ஆஞ்சநேய சுவாமிக்கு வெண்ணெய் பிரியம் அப்படிங்கிறதுனாலதான் அவருடைய அந்த வாய்ப்பகுதி முகப்பகுதியில கூட வெண்ணெய் வச்சிருப்பா. ஒரு சில பேர் வெண்ணெயாலேயே அவருக்கு அந்த வெண்ணெய் அலங்காரத்தையே காப்பாக, வெண்ணெய் காப்பு அலங்காரத்திலே கூட ஆஞ்சநேய சுவாமி காட்சி அளிப்பார். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மான்னு இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா கூட அது மாதிரி வெண்ணெய் காப்புங்கிறத பண்ணுவா. என்ன அவர்களுக்கு வந்து வெண்ணெய் பிடிக்கும், வெண்ணெயை திருடி சாப்பிட்டார் கிருஷ்ணருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த வெண்ணெய் காப்பு அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது எண்ணெய் காப்பு என்று வந்தாலும் சரி, இதனுடைய அந்த பிசுபிசுப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் தெரியுமா? அந்த குழக்குழப்புன்னு சொல்றா இல்லையா, அந்த குழக்குழப்பு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எதற்குன்னு சொன்னா அந்த சிலைகளுக்கு, அந்த கற்களால் ஆன சிலைகளிலே தான் நாம் அந்த இறைவனினுடைய அந்த சக்தியை அந்த இடத்திலே ஆகர்ஷணம் மூலமாக, மந்திர ஆகர்ஷணத்தின் மூலமாக அந்த சக்தியான அந்த இடத்திலே வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று சொல்லி ஆவாகனத்தை செய்கிறோம். இறை சக்திகள் என்று வரும் பொழுது அது வந்து ஒரு ஹெவி டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்குமாம். நம்ம பொதுவா இப்படி புரிஞ்சுக்கலாமே, அங்க வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, அதாவது எலக்ட்ரான்ஸினுடைய ஓட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு மின்காந்த தூண்டல்லாம் அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஹீட் அப்படிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகும் தெரியுமா? அதே போலத்தானே இந்த உலகத்திலேயே நாம் அளவிட முடியாத சக்தி என்பது இறை சக்தி. அதான் நமக்கு இந்த நோபல் பரிசு வாங்கின விஞ்ஞானிகள் கூட ஆராய்ச்சி பண்ணியிருப்பா. அணுவை பிளந்தால் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கும்போது, அணுவை பிளந்து பார்க்கும் பொழுது பூமிக்கு அடியிலே வைத்து ஒரு ஆட்டமை பிளந்து பார்க்கும்பொழுது அவங்க மிகப்பெரிய ஒளி வெள்ளம் தோன்றியதாம். அது கூட அந்த ஒளி வெள்ளம் எப்படி அந்த ஹீட் எனர்ஜிங்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு அளப்பரிய, அது செல்சியஸ்லாம் கணக்கிடவே முடியல, அந்த அளவிற்கு அந்த இடத்துல ஒரு பெரிய ஹீட் எனர்ஜிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகணும் பொழுது அந்த அணுவை பிளந்தால் இருப்பது அதுக்கு பேர் என்னன்னு வச்சிருப்பான்னு பார்த்தா ஹிக்ஸ் பாசன் எஃபெக்ட் கூட நம்ம பார்த்திருப்போம். ஹிக்ஸ் பாசன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி இந்த பாசன்கிறவங்கள நம்முடைய வங்காளதேசத்தை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி, அவருடைய பேரிலே வச்சிருப்பாரு. அதனுடைய ரிசல்ட் என்னன்னு பார்த்தா, அந்த அணுவை பிளந்தால் பார்க்கக்கூடியது கிடைக்கக்கூடியதுதான் காட்ஸ் ஜீன் அப்படின்னே பேர் வச்சிருப்பா, கடவுளின் துகள் அப்படின்னே பேர் வச்சிருப்பா. அந்த கடவுளுடைய துகள் எப்படி இருக்குதாம்? ஒரு ஜோதிஷ் ஸ்வரூபமாக அளப்பரிய ஒரு ஹீட் எனர்ஜியை கொடுக்குற மாதிரி இருக்குதாம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம ஆகர்ஷணம் பண்ணி இந்த ஒரு கருங்கல் மீது வைக்கும்பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு வெப்ப சக்தி என்பது வந்து சேர்ந்து விடுகிறது தானே. அங்க வந்து ரொம்ப பெரிய ஹீட்டுங்கிறது வர்றதுனால அப்பப்போ அந்த ஹீட்டை குளிர்விக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் அத்தனை அபிஷேகங்களை எல்லாம் செய்கிறார்கள். எப்படி பால் குடம் அப்படிங்கிற பேர்ல நிறைய பால் அபிஷேகத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த பால் அபிஷேகம் பண்றது, தயிர் அபிஷேகம் பண்றது, நெய் அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதன் மூலமாக அங்கே வரக்கூடிய அந்த ஹீட் எனர்ஜியானது தணிக்கப்படுகிறது. அந்த ஹீட் எனர்ஜியை தணிக்கிறதுனால அந்த இறை மூர்த்தங்கள் பின்னமாகாமல் பாதுகாக்கப்படுகிறது. அதுக்குதான் பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம் எல்லாம் பண்றா இல்லையா? அதன் மூலம் அதுல வரக்கூடிய அந்த குழகுழப்பு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பிசுபிசுப்பு தன்மைங்கிறது இருக்கு இல்லையா, அது என்ன பண்றதுன்னு பார்த்தா அந்த ஹீட் எனர்ஜியை குறைக்கிறது. இல்லைன்னா ஒரு சரியானபடி அந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் இல்லை எண்ணெய் காப்பு செய்யாத அந்த சிலைகளுக்கு பார்த்தோம்னா மேலிருந்து அப்படியே உறிஞ்சிண்டே வரும். ஒரு சில உரிச்சுக்கிட்டே வரும், தோல் உரிக்கிற மாதிரி உரிச்சுக்கிட்டே வரும். கொஞ்ச நாள்ல பார்த்தோம்னா அந்த சிலையானது பின்னப்பட்டு விடும். ஆக இது போல எண்ணெய் காப்பு, இந்த தைல காப்பாகட்டும் அல்லது இந்த வெண்ணெயினால் ஆன அலங்காரங்களாகட்டும், இதெல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சிலைகள் அந்த ஹீட் எனர்ஜி தாங்க முடியாத அந்த தெய்வீக சக்தியினுடைய அந்த ஹீட் எனர்ஜியை தாங்க முடியாம அது பின்னமாகாமல் அந்த சிலைகளை பாதுகாக்கிறது. இதையெல்லாம் கண்டறிந்துதான் நம்முடைய மகர்ஷிகள் பசு நெய்யினால் அதற்கு அபிஷேகத்தினை செய்ய வேண்டும். பசு, அந்த பசுமாட்டு பாலிலிருந்து எடுக்கப்பட்ட தயிர், அந்த பசுந்தயிரிலிருந்து எடுக்கப்பட்ட வெண்ணெயை கொண்டுதான் காப்பினை செலுத்த வேண்டும்லாம் சொல்லியிருக்கா. இப்படி அந்த வெண்ணெய் காப்பு செலுத்துவதன் மூலமாக அந்த இறை மூர்த்தங்களானது பின்னமாகாமல் பாதுகாக்கப்படுகிறது. அதேதான் இந்த சந்தனாதி தைலம் அப்படிங்கிறதும். இந்த சந்தனாதி தைலத்தை தடவி விடும் பொழுது முழுக்க முழுக்க அந்த எண்ணெய் காப்பினை அந்த இறை மூர்த்தங்களுக்கு செய்து விடும் பொழுது அந்த சிலைகளானது பின்னமாகாமல் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் அங்கே தெய்வீக சக்தி என்பது குவிந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பூஜைகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு இல்லையா? முறையாக அந்த 6 கால பூஜையும் நடக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா இந்த அபிஷேகங்களுக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள். ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா ஒரு மாத காலத்திற்கே அப்படியே அந்த மூலிகை எண்ணெயினால் அந்த மூலிகை எண்ணெயை ஃபுல்லா தடவி சுவாமி எண்ணெய் காப்புல இருக்கார், சுவாமி தைல காப்புல இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவா. அதனால ஸ்கிரீன் போட்டு வச்சிருப்பா, சுவாமி தரிசனமே பண்ண முடியாது, உற்சவ மூர்த்தியை மட்டும் தான் தரிசனம் பண்ணிட்டு வருவோம் தெரியுமா? எதற்காக உற்சவ மூர்த்தியை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வரோம்னா அந்த தைல காப்பின் மூலமாக அந்த இறை மூர்த்தங்களானது பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.